வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர், பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நடிகைசுஷ்மிதாசென் நிறைய படங்களை நடித்த பிரபல்யமான ஒரு நடிகை. அவங்க வந்து இன்றைக்கி ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. வயசு என்னன்னு கேட்காம போனீங்க, 49 வயசில் ஆன்மீகத்தை பற்றி பேசுவாங்க, மற்றபடி ஏதோ வருங்காலத்தை பற்றி பேசுவாங்க, மற்றபடி சில மிரேக்கிள்ஸ் என் வாழ்க்கையில் அவ்வாறு நடந்தது இவ்வாறு நடந்ததுன்னு சொல்லி போட்டு பிறருக்கு தூண்டுதலாக அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு பேசுவாங்க. ஆனால் இவர் இப்போ தான் திருமணத்தை பற்றியே பேசுகிறார். திருமணத்தை பற்றி எப்போ பேசுகிறோம்? 21 வயசில் ஒரு பெண் பேசணும். அப்போ தான் வந்து 2 குழந்தை பெக்க கரெக்டாக 30, அந்த 28 7 ஆகும், சரியாக போயிடும். அப்புறம் வழக்க சரியாக இருக்கும். இந்த மாதிரி 49இல் உட்காந்துக்கிட்டு நடிகை சுஷ்மிதாசென் திருமணத்தை பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் பேசுகிறதுனால தான் இன்றைய பல இளைஞிகள், மாணவிகள், பெண்களுக்கு வந்து திருமணத்து மேலே ஆசை இல்லை. கேட்டால் படிப்பு படிப்பு கல்வி அதெல்லாம் இல்லைங்க, நான் வந்து ஒரு வேலை பார்க்கணும், வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்கணும், அப்புறம் தான் கல்யாணம். இன்னொரு பெண்ணை கேட்டால் நான் படிக்கணுங்க, மேற்கொண்டு எம்எடி பார்த்தா முடிச்சிருக்கேன், பிஹெச்டி முடிக்கணும், அப்புறம் அதெல்லாம் படிச்சுட்டு அப்புறம் தான் கல்யாணம். சரி, இப்போ உனக்கு என்னம்மா வயசுன்னா 37 வயசு. 37 வயசில் இன்னும் நீ பிஹெச்டி படிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு என்னைக்கு கல்யாணம் பண்ணி அவன் கேட்பான் 2 குழந்தை என்னைக்கு பெக்கிறது? பெண்ணுக்கு அது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை பல பெண்கள் புரிந்து கொள்வதே கிடையாது. படிப்பு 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 ரைட், நல்ல விஷயந்தான். வேலை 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 நல்ல விஷயந்தான். எல்லாத்துக்கும் ஒரு கால அளவுகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பருவத்தை பயிர் செய் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை பல பெண்கள் புரிஞ்சு கொள்வதே இல்லை. ஆடிப்பட்டம் தேடி விதைனா ஏன் அடுத்த வேறு ஆவணியில் தேடி விதைக்க வேண்டியதானே, ஐப்பசியில் விதைக்க வேண்டியதானே, அது என்ன ஆடிப்பட்டம் தேடி விதை? இதெல்லாம் கூட இன்னொரு பழமொழி சொல்லியிருக்கேன், சித்தர்கள் சொன்ன ஒரு விஷயம். அதாவது அதிகாலையில் துயில் எழுந்தவனும் இளமையிலேயே திருமணம் செய்து கொண்டவனும் எதற்காகவும் வருந்தியதில்லை. 49 வயசில் உட்காந்துக்கிட்டு நடிகை சுஷ்மிதாசென் வந்து திருமணத்தை பற்றி பேசுனாங்க அப்படின்னா, அப்புறம் இக்கால இதை படிக்கக்கூடிய இக்கால பெண்களுக்கு எப்படி திருமணத்தின் மேலே நாட்டம் வரும்? பெற்றோர்கள் வற்புறுத்தலின் பேரால் தான் பல பெண்கள் வந்து இன்றைக்கி திருமணம் செய்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு ஆய்வு இன்றைக்கி போயிட்டுருக்கு. அப்போனா திருமணத்தின் மேலே ஆசையே இல்லையா?
ஜப்பானில் தான் பல பெண்களுக்கு திருமணத்து மேல் ஆசையே கிடையாது. சீனாவிலையும் அப்படி தான். அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த உள்ள அந்த உணர்வே மழுங்கி விட்டது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை என்ன ஆகுது, சீனாவில் மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி அவனும் போட்டான், ஒரு குழந்தை தான் பெற்றுக்கணும்னு. இன்றைக்கி எத்தனை வேணாலும் பெற்றுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உள்ட்டா அடிச்சுட்டு காலை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருக்க, எல்லாம் குழந்தைய போய்க்கடா, சீக்கிரம் கல்யாணம் முறை, சீக்கிரம் ஏதாவது பண்ணி தொலைங்கடா, குழந்தைய பேக்கடான்னு சொல்லிட்டு இன்றைக்கி கெஞ்சிக்கிட்டு இருக்கான். ஏன் இந்த அறிவு முதல்ல எங்கே போச்சு? நம்ம இந்தியா அப்படி இல்லை, என்றைக்கே நார்மல் அப்படியே போயிட்டுருக்கோம். 2 குழந்தை தேவைப்பட்டால் 3 குழந்தை அப்படியே போயிட்டுருக்கு. நல்ல விஷயந்தான். அந்த மாதிரி வந்து ஒரு பருவத்தை பயிர் செய்யணும், இளமையிலேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ தான் நமக்கு ஒரு பாதுகாப்பு வரும். அப்போ தான் அந்த குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். ஐஸ்வர்யா ராய் வந்து 35 வயசில் கல்யாணம் இது பண்ணி குழந்தை பெற்றார். ஆமாம், 35 வயசில் குழந்தை பெற்றா அந்த குழந்தை எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? அந்த நடிகைக்கு மட்டும் ஒரு ஆரோக்கியமான குழந்தை பிறந்து எல்லாருக்கும் பிறந்துருமா? டாக்டரே சொல்லிட்டான், 30 வயசுக்கு மேலே முதல் கர்ப்பமாக கட்டாயமாக உனக்கு புற்றுநோய் கன்ஃபார்ம், அதுவும் குறிப்பாக மார்பக புற்றுநோய் கன்ஃபார்ம் அப்படிங்கிறான். அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு பெண்ணோட நிலைமையை அந்தந்த பெண்கள் நினச்சி பார்த்துக்க வேண்டியதான். புரியுதுங்களா? மார்பக புற்றுநோய் கன்ஃபார்ம் தான். 30 வயசு மேலே உனக்கு முதல் குழந்தை பிறப்பா கட்டாயம் மார்பக புற்றுநோய் கட்டாயம். அந்த அளவுக்கு அந்த அந்த ஒரு மார்பகத்தின் அந்த தன்மை வந்து கெட்டு போயிடுது. மீண்டும் வந்து பால் கொடுக்கக்கூடிய சமயத்தில் அங்கே என்ன ஆகுது, திட்டு திட்டா அப்படி நின்றுக்குது. அப்போ என்ன ஆகுது, அதுக்குண்டான அந்த பம்பிங் அந்தந்த நேரத்தில் நடக்கணும். அது வந்து கரெக்டாக காத்துக்கிட்டு இருக்கும். உன் ஜௌரியத்துக்கு பண்ண அப்படின்னா அது அப்படியே உருக்குழஞ்சு என்ன ஆகுது, கட்டியாக மாறி புற்றாக மாறிடுது. அறுத்து பார்த்தா அப்படியே செதில் செதிலாக செதில் செதிலாக இந்த படங்களெல்லாம் பார்த்தோம்னா அது கொத கொத கொதன்னு இருக்கும். மார்பகத்தை அறுத்த படங்கள்லாம் பார்த்தா. காரணம் என்ன, பல பெண்கள் செய்யக்கூடிய ஒரு இந்த மாதிரி லேட் மேரேஜ் தான். லேட் மேரேஜ், லேட்டு குழந்தை பிறப்பு. அதை அப்படியே நேரத்திலே நடந்தாலுமே கூட அந்த குழந்தை பிறப்பை வேண்டுமென்றே தள்ளி வைப்பது. புருஷனோட சண்டை போட்டுக்கிட்டு அப்படி இப்படி நான் இன்னும் படிக்கணும், அப்பா வீட்டில் படித்தது பார்த்தா புருஷன் வீட்டில் வந்து படிக்கணும், அப்புறம் எதுக்கு இங்கே வந்து அப்படிங்கிற கேள்வி வரக்கூடிய சமயத்து அப்புறம் டைவர்ஸு அது இது பிரச்சனை, அது சம்மந்தமாக உறவு கொள்ள முடியாத ஒரு சூழல். அப்படி அது ஒரு 5 வருஷம் போயிட்டுருக்கோம். அப்புறம் வயசாகி போயிடும். அப்புறம் எங்கே புள்ள உண்டாகுது, குழந்தை பிறக்கிறது ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கிற சமயம் என்ன ஆகுது, பால் எங்கே கொடுக்குறது? அப்போ என்ன ஆகுது, அந்த மார்பகம் என்ன ஆகுது, அது தன்னுடைய வேலை காட்ட ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல அப்படியே புற்றுநோய் மாதிரி வந்துடுதுங்கிறான் டாக்டர். முடிஞ்சு போச்சா? இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த நடிகை சுஷ்மிதாசென் வந்து 49 வயசில் தன்னுடைய கல்யாணத்தை பற்றி பேசுகிறார். என்ன பேசுகிறார்? எனக்கு கல்யாணம் செய்து கொள்ள அதற்கு தகுதியான நபர் வேண்டும். எனக்கு கல்யாணம் செய்து கொள்ள ஆசை தான், ஆனால் அதுக்கு தகுந்த சரியான நபர் வேண்டும். அந்த உணர்வு வரும்போது நான் திருமணம் செய்து கொள்வேன்.
புரியல வார்த்தையை பார்த்தீங்களா? எனக்கு கல்யாணம் செய்து கொள்ள ஆசைதான், அதற்கு தகுதியான நபர் வேண்டும், அந்த உணர்வு வரும்போது திருமணம் செய்து கொள்வேன். இந்த மூணே பாயிண்ட் தான் பேட்டி கொடுத்துருக்காங்க நடிகை சுஷ்மிதாசென் 49 வயசில். ஒன்றுமே புரியல. இல்லை, ஏதாவது உங்களுக்கு புரியுதா? இது என்ன விஷயம்? 49 வயசில் அந்த உணர்வு இல்லை அப்படின்னா நீ ஒரு பெண்ணா அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்துல வருது. இல்லை, பல பெண்கள் உங்களுக்குள்ளே கேட்டுக்குங்க. 49 வயசு ஆகியும் கூட அந்த உணர்வு வரும்போது நான் திருமணம் செய்து கொள்வேன். எந்த உணர்வு? குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வா அல்லது வந்து செக்ஸ் உணர்வா? வரணுமா இல்லையா? 49 வயசாகியும் அந்த செக்ஸ் உணர்வு, குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வு, ஆணோடு சேர வேண்டும் என்ற உணர்வு இல்லை அப்படின்னா நீ ஒரு பெண்ணா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? அதே நேரத்தில் எனக்கு கல்யாணம் செய்து கொள்ள ஆசை இருக்குது, ரைட்டு. என்ன ஆசை? செக்ஸ் சம்மந்தப்பட்ட ஆசை. அதற்கு தகுதியான நபர் வேண்டும். எங்கே தேடுறது? இந்த உலகத்தில் தான் தேடணும். அதற்கு தகுதியான நபர்னா அப்போ நீ என்ன எதிர்பார்க்கின்றாய் அப்படிங்கிற கேள்வி. என்ன 49 வயசில் நீ என்ன எதிர்பார்க்க முடியும்? நீயே கிழவி மாதிரி இருப்ப. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி அவர் வரக்கூடிய சமயத்தில் அவர் தாத்தா மாதிரி இருப்பார். ஒரு 55-60 வயசுல பார்க்க முடியும். அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? அவரால் என்ன பண்ண முடியும்? உறவு கொள்ள முடியுமா? குழந்தை பிறக்க முடியுமா? இல்லை 49 ஈக்குவலாக 49 கிடைத்தாலுமே கூட அவர் எந்த மாதிரி இருப்பார்? இளமையாக இருப்பாரா? தலை சொட்டையாக இருக்கும், கிழவனாக இருப்பார், ஜோடி பொருத்தம் ஒத்து வருமா? இல்லை நடிகை சுஷ்மிதா சென்னை பார்த்து நான் கேட்குறேன். இல்லை இப்படியெல்லாம் ஒரு ஆசை, இப்படியெல்லாம் ஒரு பேட்டி அப்படிங்கிற சமயத்தில் படிக்கக்கூடிய பல பெண்கள் என்ன நினைப்பாங்க? அதையெல்லாம் விட அவர்கள் இந்த மாதிரி தவறான பல சுஷ்மிதாசன் இந்த மாதிரி பேட்டி கொடுத்துருக்காப்பா, நம்மளும் அதே மாதிரி ஒரு 45 வயசில் கல்யாணம் பண்ணி, ரைட்டு ஓகே, 45 வயசு ஆயிடுச்சு, மினிமம் 48 வயசு ஆயிடுச்சு. இப்போ இந்த அம்மாளுக்கெல்லாம் வந்து இப்போ பீரியட்ஸே முடிஞ்சிருக்கு, மனோபாஸ் ஸ்டார்ட்டாக இருக்குது, மென்சஸே இருக்காது, எங்கே குழந்தை பிறக்கும்? இல்லை அப்படியே 49 வயசுலேயே ஒரு ஆண் வந்து வர்றான், ரைட்டு ஓகே, சுஷ்மிதா சென்னுக்கு ஒரு கணவனாக வரக்கூடிய எனக்கு ஆசை இருக்குன்னு சொல்லி போட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு, கல்யாணம் பண்ணுறாரு வைங்க, ரைட்டு, உறவு கொண்டார். இந்த அம்மாவால் குழந்தை பிறக்க முடியுமா? அப்போ நயன்தாரா மாதிரி போகிறதா? குழந்தை பிறக்கக்கூடிய சக்தி இருந்துமே நயன்தாரா வந்து வாடகை தாயை வைத்து 2 ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காங்க. கேட்டால் அழகு போயிடும் அப்படின்னு. இங்கே அழகே போச்சு. 49 நடிகை சுஷ்மிதா சென் உறவு கொண்டெல்லாம் ரைட்டு ஓகே, குழந்தை பெறக்கூடிய அளவுக்கு மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட சோன்சோ தகுதி இருக்கிறதா? மனோபாஸ் இந்நேரம் ஸ்டார்ட் ஆகிருக்கும். எங்கே போய் குழந்தையை பெக்கிறது? யோசிக்கணும். இதெல்லாம் வந்து பேட்டி கொடுக்க வேண்டியதுதான். இதெல்லாம் வந்து ஒரு விகல்பமான பேட்டி, ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பேட்டி, தவறான நடைமுறையான ஒரு பேட்டி. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது பல பெண்கள் வந்து தவறாக நினைப்பதெல்லாம் விட இவர்கள் அவங்களும் என்ன பண்ணாங்க, சில பெண்கள் அறிவுகட்டத்தனமாக அதையே பின்பற்றிக்கிட்டு நம்மளும் 49 வயசில் கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் எப்படி பண்ண முடியும்? எவனும் தாலி கட்ட மாட்டான், தாத்தா தான் தாலி கட்டுவான். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.